எட்டு அவர் நம்ம மிஷின்ல நின்று வேலை செய்யற அந்த ஒரு நாள் கூலி தான் சார் அந்த ஆயிரம் ரூபாய் அவங்க நினைச்சு பாக்கணும் ஒரு நாள் நம்ம ஹஸ்பண்ட் நின்று ஒரு இடத்துல நின்று ஒரு மிஷினை வந்து எட்டு அவர் ஓட்டினாதான் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் கூலியா நம்ம வாங்குறோம் அவங்க அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணி சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணதை யோசிக்க ஆரம்பிச்சிடும் ஓகே வேற ஆயிரம் ரூபாயின் அருமை அடுத்து மந்த்லி மந்த்லி சேலரியை விட இந்த ஹாலிடே ஒர்க்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும் என்னோட ஹாலிடே பே நான் அந்த பக்ரீத்துக்கு போறேன் தீபாவளிக்கு போறேன் பொங்கலுக்கு போறேன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் அந்த ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக குடும்பத்தோடு சந்தோஷத்தை விட்டுட்டு நான் அதுக்காக போறேன் ரூபாய்க்காக ஒரு ஐநூறு ரூபாய் பிறகு ஒர்க் பண்ணுவோம் அந்த ஆயிரம் ரூபாய்க்காக நைட்ல ஒர்க் பண்றவங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க நாட்டுல நிறைய பேர்